ஹாஸ்டல் வாசலில் மலர்விழியை இறக்கிவிட்ட மாதவன், மலர்விழி, நீ இப்ப நடந்த எதையுமே போட்டு மனசுல குழப்பிக்காம சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்கு. எதுவா இருந்தாலும் நம்ம காலையில பாத்துக்கலாம், சரியா? இதை நீ நினைச்சுக்கிட்டே இருக்காம யாருக்கிட்டையும் இதை சொல்லாத, சரியா என்று மாதவன் சொன்னான். இந்த விஷயம் உனக்கும் எனக்கும் தெரிஞ்ச மாதிரி இருக்கட்டும். இந்த விஷயத்தை நீ யாருக்கிட்டையுமே பகிர்ந்துக்காத மலர் என்று சொல்லிவிட்டு, பார்த்து கவனமா இரு என்று சொல்லிவிட்டு அவளை விட்டு செல்ல மனமில்லாமல் சென்றான் மாதவன். ஓகே சார், நான் யாருக்கிட்டையுமே சொல்லலை இந்த விஷயத்தை என்று சொன்னாள் மலர்விழி. மாதவன் சென்ற பிறகு அவள் உள்ளே சென்று அப்படியே கட்டிலில் உட்கார்ந்திருந்தாள். இவள் கீதா வந்தது கூட கவனிக்காமல் அப்படியே அமர்ந்திருந்த போது கீதா, மலர்விழி, என்னாச்சு, நீ ரொம்ப டல்லா போய் ஃபேஸ் ஒரு மாதிரியா இருக்கு என்று கேட்டாள். ஆமா, நீ எப்பவுமே சீக்கிரமா வந்துடுவியே, இன்னைக்கு என்ன இவ்வளோ லேட்டா வந்திருக்க? ஏன் ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப வேலையா? ஆமாம், ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் அதிகமான ஒர்க் இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு வர்றதுக்கு எனக்கு லேட் ஆயிடுச்சு என்று மலர்விழி சொன்னாள். சரிடி, உன்னை பார்த்தாலே நீ ரொம்ப டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. நைட்டு டிஃபனை நானே செஞ்சிடறேன், நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்குள் சென்று விட்டாள். அப்படியே படுத்திருந்தவள் கண்ணை மூடிய போது அங்கு நடந்த விஷயங்கள் தான் அவளுக்கு ஞாபகத்திற்கு வந்து கொண்டிருந்தது. இதை இவ்வளோ சீக்கிரத்தில் மறக்க முடியுமா என்று அவளுடைய உள்மனம் சொன்னது. நம்மளை எவ்வளோ பெரிய விஷயத்திலிருந்து மாதவன் சார் காப்பாற்றியிருக்கிறார். ஆனாலும் என் மேல் சின்னதா கோபம் கூட படாம எனக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு போறாரு. இப்படிப்பட்டவரை நான் ஏன் காதலிக்காம அவரை வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துறேன் என்று மலர்விழி தனக்குத்தானே யோசித்து கொண்டே இருந்தாள். இந்த காலத்துல உதவிக்கு வராதவங்க நம்மளுக்கு இவ்வளோ தூரம் உதவி பண்றவரை நாம ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறோம் என்று மலர்விழி யோசித்தாள். அவள் நடந்த ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து பார்த்து கொண்டே கீதா சாப்பாட்டை கொண்டு வந்து கொடுத்ததும் அதை சாப்பிடாமல் அப்படியே வைத்துவிட்டு உறங்கிவிட்டாள். அடுத்த நாள் காலை வழக்கம் போல் அவள் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பினாள். மலர்விழி, நேத்து சாப்பாடு கொடுத்தேன், நீ ஏன் சாப்பிடாம அப்படியே வச்சுட்டு படுத்துட்ட, ஏன் என்னாச்சு என்று. இல்லடி, எனக்கு சுத்தமா பசிக்கவே இல்லை, அதனால தான் என்னால் சாப்பிட முடியாம அப்படியே நான் தூங்கிட்டேன் என்று சொன்னாள். சரிடி, உனக்கு மத்தியானம் லஞ்ச் பேக் பண்ணி வச்சிருக்கேன், மறக்காம எடுத்துட்டு போ, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு என்று கீதா சென்றவுடன் அவளுக்கு சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கும் சென்றாள். எப்பொழுதும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவுடன் மிகவும் உற்சாகத்தோடும் வேலை செய்யும் மலர்விழி அன்று ஏதோ இழந்ததைப் போல அப்படியே அமர்ந்திருந்தாள். இதை பார்த்த அனைவரும் ஏன் மலர்விழி இன்று சோகமாக இருக்கிறாள், என்னாச்சு என்று அனைவரும் அவர்களுக்குள் பேசிக்கொள்ள ஆரம்பித்தார்கள்.
மாதவன் உள்ளே வந்ததும் மலர்விழியை பார்த்தான். அவனுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கும் மலர்விழி இப்படி அமைதியாக பார்ப்பதற்கு அவனுக்கே பிடிக்கவில்லை. மலர்விழியின் அருகில் சென்று அவளை மலர்விழி என்று கூப்பிட்டான். எதுவும் காதில் விழாத மலர்விழி அப்படியே எதையோ யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவள் தோளில் கை வைத்து மலர்விழி என்று அழைத்தான். அப்பொழுது யார் என்று அவள் பார்க்கும்போது அது மாதவனாக இருக்கவும் அப்படியே அமைதியானாள். என்னாச்சு மலர்விழி, ஏன் ஒரே சைலண்டா இருக்கீங்க? நீங்களே வந்து நடந்த எல்லாத்தையுமே எல்லாருக்குமே காமிச்சு கொடுத்துருவீங்க போல. நான் தான் நேத்தே உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்களா, இந்த விஷயத்தை இதோட மறந்துடுங்க, ஏதோ நம்மளுக்கு வந்த ஆபத்து இதோட போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருக்க என்று சொன்னேன். நீங்க ஏன் இப்படி சோகமா இருந்து எல்லோருக்கும் நீங்க ஏதோ ஒரு ப்ராப்ளத்துல இருக்கீங்கன்னு ஏன் காமிச்சு கொடுக்குறீங்க என்று சரசரவென்று மாதவன் பொரிந்து தள்ளிக்கொண்டே இருந்தான். இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம் மலர்விழி, அதனால நீங்க எப்பொழுதும் போல சகஜமா இருங்க என்று சொன்னான். அதை கேட்ட மலர்விழி, நானும் நார்மலா இருக்கணும்னு தான் சார் நினைக்கிறேன், ஆனா எனக்கு அந்த ஞாபகம் வந்து வந்து என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது என்று மலர்விழி கண்ணீருடன் சொன்னாள். மலர்விழி அழாதீங்க, எல்லோரும் நம்மளை தான் பாக்குறாங்க, தயவு செஞ்சு அழாம இருங்க என்று மாதவன் சொன்னான். சரி சார் என்று சொல்லிவிட்டு அவளுடைய வேலையை பார்க்க ஆரம்பிக்கும் போது அவளுடன் வேலை செய்யும் ஒரு நர்ஸு, மலர்விழி, மாதவன் சார் உங்க ரெண்டு பேரையும் சீப் டாக்டர் வந்து உங்களை வர சொன்னாங்க என்று சொல்லிவிட்டு அந்த நர்ஸு சென்று விட்டாள். மலர்விழியும் மாதவனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு எதற்காக சீப் டாக்டர் நம்ம ரெண்டு பேரையுமே வர சொல்றார் என்று ஒரு பார்வை பார்த்தனர். என்ன மலர் பார்க்கிற என்று மாதவன் கேட்கவும், எதற்கு அவர் நம்மளை இப்ப வர சொல்றாரு என்று மலர்விழி கேட்டாள். எனக்கும் தெரியல. சரி போய் பார்க்கலாம், நான் தான் உன் கூட இருக்கேன் இல்ல என்று சொல்லி அவளை அழைத்து சென்றான் மாதவன். இருவரும் டாக்டர் இருக்கும் இடத்திற்கு சென்று உள்ளே வரலாமா என்று கூட கேட்காமல் உள்ளே சென்றார்கள். மலர்விழி அவருடைய முகத்தை கூட பார்க்காமல் அப்படியே குனிந்து நின்றாள். மாதவன், சொல்லுங்க சார், எதுக்கு வர சொன்னீங்க என்று கேட்டான். சாரி மாதவன், நேற்று நடந்ததுக்கு நான் ரொம்பவும் வருத்தப்பட்டேன் என்று சொன்னான். அதெல்லாம் இப்ப தேவையில்லாத பேச்சு சார், எங்க ரெண்டு பேரையும் எதுக்கு வர சொன்னீங்க என்று தெரிஞ்சுக்கலாமா என்று மாதவன் கேட்டான். நீங்க கோவப்பட்டது நியாயமான விஷயம்தான் மாதவன் என்று சீப் டாக்டர் சொல்லவும், உங்க ரெண்டு பேரையும் வர சொன்னதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. மலர்விழிக்கு லோன் அப்ளை பண்ணி இருந்தாங்க, அது வந்து ஓகே ஆயிடுச்சு. நான் தான் அதை ஸ்டாப் பண்ணி வச்சேன். அதை சொல்றதுக்காகத்தான் உங்க ரெண்டு பேரையும் வர சொன்னேன் என்று அந்த பணம் இன்று ஈவினிங் அவங்களுக்கு வந்துவிடும் என்றும் சொன்னான். அதை கேட்கவும் மலர்விழிக்கு சந்தோஷமாகத்தான் இருந்தது. ஆனால் இவ்வளவு தூரம் அவர் தன்னை ஏமாற்றிவிட்டு அதை சொல்லவும் அந்த பணத்தை எடுப்பதற்கு அவளுக்கு மிகவும் வருத்தமாகத்தான் இருந்தது. ஓகே, அவ்வளவுதானே சார், நாங்க போகலாமா என்று மாதவன் கேட்கவும் சரி என்று தலையாட்டினார். மாதவனும் மலர்விழியும் வெளியே வந்த பிறகு, எப்படியோ உங்களுக்கு லோன் வந்துடுச்சு, இனிமே அதை எடுத்து கொண்டு போய் அப்பா கிட்ட கொடுத்துட்டு வாங்க, பாவம் உங்க தங்கச்சிக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணம் இல்லை என்று மாதவன் சொல்லவும் அவள் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். என்ன மலர்விழி, என்ன யோசிக்கிறீங்க என்று மாதவன் கேட்டான். ஒன்னும் இல்லை மாதவன் சார், இந்த காசுக்காக தானே இவ்வளவும் நடந்தது என்று நினைக்கும் போது எனக்கு வருத்தமாக தான் இருக்கு. மலர்விழி, திரும்ப திரும்ப அதை நம்ம நினைச்சிட்டே இருந்தோம்னா நம்முடைய மனசு தான் கெட்டு போகும். நீங்க நாளைக்கு இந்த காசை எடுத்துக்கிட்டு உங்க ஊருக்கு போயிட்டு ஒரு 2 நாள் தங்கிட்டு வாங்க, அப்பதான் உங்க மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் என்று மாதவன் சொன்னான். ஓகே மாதவன் சார், நாளைக்கு நான் பணம் வரவும் எடுத்துட்டு நாளைக்கு அப்பா கிட்ட கொண்டு போய் ஊர்ல கொடுத்துட்டு வந்துடுறேன். பாவம் தங்கச்சிக்கு ஃபீஸ் கட்டாம காலேஜ் போகாம இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவள் அவள் வேலையை பார்ப்பதற்கு சென்று விட்டாள். சொல்லிவிட்டு செல்லும்போது மாதவனை மலர்விழி மாதவன் ஓரை கண்ணால் பார்ப்பதை மாதவன் பார்த்தான். ஆனால் அதை கண்டு கொள்ளவில்லை. அவளுடைய மனதில் ஆசை இருக்கிறது, ஆனால் அதை நம்மிடம் வெளிக்காட்டாமல் அவள் மனசுக்குள் போட்டு வைத்திருப்பது அவனுக்கு நன்றாகவே தெரிந்தது. ஏனோ அதை நம்மிடம் சொல்லாமல் இருக்கின்றாள் என்ற குழப்பமும் மாதவனுக்கு இருந்தது. அவள் ஊருக்கு சென்று வரட்டும், வந்ததுக்கு அப்புறமா அவளிடம் நானே கேட்டுவிடலாம் என்று மனதுக்குள் நினைத்தான். ஆனால் அப்பொழுது கூட அவள் ஒத்துக்கொள்ள மாட்டாள். நான் உங்களை காதலிக்கவில்லை என்றுதான் சொல்வாள். சரி, எத்தனை நாளைக்கு தான் உண்மையை மறைத்து வைக்க முடியும் என்று நானும் பார்க்கிறேன் என்று நினைத்து கொண்டான். இப்படியே நினைத்து கொண்ட மாதவன் அவனுடைய வேலையை பார்க்க சென்று விட்டான். அடுத்த நாள் காலை மலர்விழி அவளுடைய லோன் பணத்தை எடுத்துக்கொண்டு அப்பாவிடம் கொடுப்பதற்கு ஊருக்கு கிளம்பினாள். கீதா, எனக்கு லோன் அமௌண்ட் வந்துருச்சு, இதை கொண்டு போய் நான் அப்பாட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன், நான் இப்ப ஊருக்கு போறேன் என்று கீதாவிடம் சொன்னாள். ஓ அப்படியாடி, லோன் வந்துருச்சா? லோன் கேன்சல் ஆயிடுச்சு இல்லை என்கிட்ட சொன்னியே. ஓ சரிடி, பணம் வந்தது எனக்கும் சந்தோஷம்தான். ஃபர்ஸ்ட் போய் அப்பா கிட்ட கொடுத்து தங்கச்சிக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட சொல்லு என்று சொல்லிவிட்டு அவள் சென்று விட்டாள். இவள் ஊருக்கு வருவதற்காக ஒரு ஆட்டோவில் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை நோக்கி நகர்ந்தாள். அங்கு பஸ் இருக்கவும் அதில் ஏறி அமர்ந்து ஊருக்கு டிக்கெட்டை எடுத்துக்கொண்டு ஊருக்கு சென்றாள். அப்பொழுது அவளுடைய போன் சினுங்கியது. அதில் மாதவன் சார் என்று அவள் எழுதியிருந்தது. உடனே போனை அட்டன் செய்து காதில் வைத்து, ஹலோ மாதவன் சார், சொல்லுங்க சார் என்று மலர்விழி கேட்டாள். மலர்விழி, ஊருக்கு கிளம்பிட்டீங்களா? நீங்க கிளம்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்க தான் கால் பண்ணேன் என்று மாதவன் சொன்னான்.
கிளம்பிட்டேன் சார், இப்பதான் பஸ்ல ஏறி உட்கார்ந்திருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல பஸ் எடுத்துருவாங்க என்று மலர்விழி சொன்னாள். சரி மலர்விழி, பார்த்து பத்திரமா போங்க, காசு பத்திரமா வச்சுக்கோங்க, ஏன்னா பஸ் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும் என்று சொன்னான். இல்ல சார், நான் பத்திரமா தான் வச்சிருக்கேன் என்று மலர்விழி சொல்லவும், ஓகே மலர்விழி, ஊருக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு 2 நாள் பழைய நினைவுகள் எல்லாம் அழிச்சிட்டு நீங்க திரும்பி வரும்போது பழைய மலர்விழிய சென்னைக்கு வாங்க என்று சொல்லி ஆல் the best என்று சொன்னான். இதை கேட்கவும் மலர்விழிக்கு சந்தோஷமாகத்தான் இருந்தது. ஓகே சார், கண்டிப்பா நான் எல்லாத்தையும் மறக்கிறதுக்கு முயற்சி பண்றேன் என்று மலர்விழி சொன்னாள். சரி மலர்விழி, நான் போன் வச்சிடறேன், நீங்க பார்த்து பத்திரமா போங்க என்று மாதவன் சொன்னான். இருவரும் பேசி முடித்த பிறகு மலர்விழியின் மனதில், நான் எப்படி அந்த பழைய நினைவுகளை மறக்கிறதுக்கு முயற்சி பண்றேன் மாதவன் சார் என்று நினைத்து கொண்டாள். பஸ் மலர்விழி ஊரை நோக்கி சென்று அவளுடைய அப்பாவையும் சித்தியையும் தங்கையும் பார்க்க போறோம் என்ற சந்தோஷத்தில் தான் போனாள். பஸ்ஸை விட்டு இறங்கி வீட்டை நோக்கி நடந்து சென்றாள். அப்பாவிற்கு இவள் வருகிறேன் என்று முன்னதாகவே தகவல் கொடுத்திருந்தாள். அதனால் சாந்தி வெளியில் நின்று காத்து கொண்டிருந்தாள். மலர்விழியை பார்க்கவும் சாந்தி ஓடி வந்து கட்டிப்பிடித்தாள். அக்கா என்று. சாந்தி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா என்று மலர்விழி கேட்டாள். நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க என்று அப்படி என்று கேட்டவுடன் வீட்டுக்குள் சென்றாள். அங்கு அவளது அப்பா படுத்திருந்தார். அப்பாவை பார்த்ததும், அப்பா என்னப்பா படுத்திருக்கீங்க, உடம்புக்கு எதுவும் முடியலைங்களா என்று, எப்படி இருக்கீங்க என்று நல்லா விசாரித்தாள். அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, எப்பவும் போலதான் கொஞ்சம் அசதி உடம்பா இருக்கு, அதான் படுத்தேன் என்று சொன்னார். சரிப்பா, எங்கப்பா சித்தி என்று மலர்விழி கேட்டார். கொஞ்சம் கடைக்கு வரைக்கும் போயிருக்கா, இப்ப வந்துருவாமா, நீ உட்காரு. சாந்தி, அக்காவுக்கு தண்ணி எடுத்து கொடுமா என்று அப்பா சொன்னார். சாந்தி பாப்பா தண்ணியை கொடுக்கவும் குடித்துவிட்டு சிறிது நேரம் இரண்டு பேரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். பிறகு அவளது சித்தி வந்தாள். வாமா மலர், எப்ப வந்த? இப்பதான் சித்தி வந்தேன். ஆமா, நீங்க எங்க போனீங்க? இல்லம்மா, நீ வரேன்னு சொல்லியிருந்தல்ல, அதான் சமையல் பண்ண எல்லாமே வாங்கிட்டு வந்தேம்மா என்று சொன்னாள். எதுக்கு சித்தி, எப்பவும் போல நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சமைக்க வேண்டியது தானே சித்தி, இதுக்காக எதுக்கு போய் என்று மலர்விழி கேட்டாள். அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா என்றாள். மலர்விழி வந்திருக்கவும் சித்தி அவளுக்கு தடபுடலாக சமையல் செய்திருந்தாள். அப்பாவிடமும் தங்கையிடமும் பேசிவிட்டு அப்படியே உட்கார்ந்திருந்தவள் அவளுடைய பழைய ஞாபகங்கள் அவளுக்கு வர ஆரம்பித்தது. மாதவன் சார் சொல்லி தான் அனுப்பிச்சாரு, இந்த பழைய ஞாபகத்தின் மேல் நினைக்கவே கூடாதுன்னு. நம்மளுக்கு ஏன் அது வந்து போகுது தெரியல. தலையில் அடித்து கொண்டு, சரி, நம்ம அப்பா கிட்ட கொண்டு போய் இந்த பணத்தை கொடுக்கலாம் என்று பணத்தை எடுத்துக்கொண்டு அப்பாவிடம் சென்றாள். அப்பா இந்தாங்கப்பா, சாந்திக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட அதுக்கு பணம் கேட்டீங்கல்ல, இந்தாக்காப்பா என்று அப்பாவிடம் அந்த பணத்தை கொடுத்தாள். ரொம்ப சந்தோஷம் மலர்விழி, எங்க நீ பணம் இல்லாம வருவியன்னு நான் ரொம்ப கவலைப்பட்டேன். நீ தான் உன் தங்கச்சியை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்ட, அதே மாதிரி செஞ்சிட்டேம்மா என்ன என்று அப்பா கண்ணீர் மலங்க சொன்னார். அப்பா எதுக்குப்பா நீங்க கண் கலங்குறீங்க? அவளை படிக்க வைக்க வேண்டியது என்னோட கடமையும் தானே. இப்போ உங்களுக்கு முடியல, அதனால நான் அவளை படிக்க வைக்கிறேன், அவ்வளவுதான்ப்பா. இதுக்கு ஏன்பா நீங்க ஃபீல் பண்றீங்க என்று அப்பாவுக்கு ஆறுதல் சொன்னாள். சரி மலர்விழி, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வாங்க எல்லோரும் சாப்பிடலாம் என்று சித்தி கூப்பிடவும் அனைவரும் அன்று ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டார்கள். அன்றைய பொழுது மலர்விழிக்கு இனிதாகவே சென்றது. அப்பொழுதுதான் மலர்விழி, அச்சுச்சோ, மாதவன் சார் ஊருக்கு போனதுக்கு அப்புறமா ஃபோன் பண்ண சொன்னாரே, நான் பண்ணவே இல்லை என்று அவளுடைய போனை எடுத்து மாதவனுக்கு டயல் செய்தாள். மாதவனுடைய போன் சினுங்கியது. உடனே எடுத்து பார்த்து அது மலர்விழியோட நம்பராக இருந்தது. அவன் ஆவலாக ஹலோ மலர்விழி என்று பேசினான். சார், நான் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் அப்பா கிட்ட பேசிட்டே இருந்ததுனால உங்களுக்கு ஃபோன் பண்ணவே மறந்துட்டேன், சாரி சார் என்று சொல்லிவிட்டு நான் ஊருக்கு நல்லபடியாக வந்துவிட்டேன் என்றும் அன்று நடந்த அனைத்தையுமே மாதவனிடம் சொல்லி மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தாள். ஓகே மலர்விழி, நீ சந்தோஷமா இருக்கில்ல, அதுவே எனக்கு போதும். சரி, நீ இன்னும் ஒரு 2 நாள் தங்கிட்டு அதுக்கப்புறமா சென்னைக்கு வா, சரியா? உன்னுடைய உடம்ப பத்திரமா பாத்துக்கோ, உங்க அப்பாவையும் பாத்துக்கோ. சரி, நான் வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மாதவன் போனை வைத்து விட்டான். மாதவனிடம் போன் பேசி முடித்தபின் மலர்விழி அப்படியே அமர்ந்திருந்தாள். நாம் என்னதான் இவர்கிட்ட முகம் கொடுத்து பேசாமல் போனாலும், கேலி கிண்டல் பண்ணாலும், மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசினாலும் இவருக்கு என்மேல் இருக்கிற பாசம் அக்கறையும் குறையவே மாட்டுக்குது. இப்படிப்பட்ட ஒரு நல்லவர் நம்மளுக்கு வாழ்க்கை துணையாக கிடைத்தால் நம்மளுடைய வாழ்க்கை நல்லாதான் இருக்கும் என்று ஒரு நிமிடம் அவள் நினைத்து பார்த்தாள். பேசாம 2 நாள் கழிச்சு சென்னைக்கு போனதுக்கு அப்புறமா மாதவன் சார்கிட்ட நம்மளுடைய காதலை சொல்லலாமா என்று மலர்விழி மனதுக்குள் நினைத்தாள். காதல் இருந்தும் அதை நாம் சொல்லாமல் இருக்கிறோம். அவரும் நம் ஒவ்வொரு கஷ்டத்திலும் நமக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. அதனால அவரை காதலிக்கிறதுல எனக்கு எந்த குழப்பமும் இல்லை என்று அவள் ஒரு தெளிவான முடிவுக்கு வந்தாள். சென்னைக்கு போன உடனே மாதவன் சார்கிட்ட என்னுடைய காதலை சொல்லிவிட வேண்டும் என்று ஒரு முடிவில் இருந்தாள். 2 நாள் சந்தோஷமாக அவள் ஊரில் கழித்துவிட்டு மறுநாள் சென்னைக்கு புறப்படுவதற்கு தயாரானாள்.
பிறகு அப்பா, சித்தி, தங்கை அனைவரிடமும் சொல்லிவிட்டு சென்னைக்கு புறப்பட்டாள். சென்னைக்கு போகும் பேருந்தில் ஏறி அமர்ந்தவுடன், எப்படியாச்சும் நாளைக்கு மாதவன் சார்கிட்ட நம்மளுடைய காதலை சொல்லிவிட வேண்டும், இதற்கு பிறகும் நான் வெயிட் பண்றது அர்த்தமே இல்லை என்று ஒரு முடிவுக்கு வந்தாள். சென்னையில் இறங்கி நேராக அவளுடைய ஹாஸ்டலுக்குத்தான் சென்றாள். அங்கு சென்று கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்த பிறகு கீதா காப்பி போட்டு கொடுக்கவும் குடித்துவிட்டு அப்படியே ஏதோ ஒரு சிந்தனையில் அமர்ந்திருந்தாள். என்னடி மலர்விழி, ஏதோ சிந்தனையில் இருக்க, என்ன என்று கேட்கும்போது, இல்லை கீதா, இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் இன்னைக்கு பண்ண போறேன் என்று கீதாவிடம் சொன்னாள். ஏய் மலர்விழி, என்னடி என்னடி சொல்ற, என்ன பண்ண போற, என்கிட்ட சொல்லு ப்ளீஸ் என்று சொல்லும்போது, அந்த விஷயத்த நான் சொல்லி முடித்து சக்சஸ் ஆனதுக்கு அப்புறமா அதை உன்கிட்ட வந்து சொல்லுவேன் என்று சொல்லிவிட்டு அவள் குளிப்பதற்கு சென்று விட்டாள். சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு என் மண்டையை குழப்பிட்ட, அதை சொல்லாம போற, எனக்கு அதை நினைச்சு நினைச்சு இன்னைக்கு ஃபுல்லா அதை நினைச்சிட்டே இருப்பேனே என்று கேட்கும்போது, நீ அதை நினைச்சுக்கிட்டே இரி, நான் ஈவினிங் வந்து உன்கிட்ட சொல்றேன் என்று சொல்லிவிட்டு அவள் சென்றாள். சரி சரி, நீ ஈவினிங் வந்தே சொல்லு, இப்ப எனக்கு ஆபீஸ் போக டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன், நீயும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போ என்று சொல்லிவிட்டு சென்று விட்டாள். மலர்விழி குளித்து முடித்த பிறகு அவள் ஆசையாக அவளுக்கு பிடித்த கலர் புடவையை கட்டிக்கொண்டு கீதா அவளுக்கு செய்து வைத்திருந்த லஞ்ச் பாக்ஸை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறோம், அதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் என்று முடிவோடு பக்கத்தில் இருக்கும் அவளுக்கு பிடித்த கோவிலுக்கு சென்றாள். சாமியிடம், இன்னைக்கு நான் மாதவன் சார்கிட்ட என்னுடைய காதலை சொல்ல போறேன், இன்னைக்கு நீ தான் எனக்கு ஒரு பக்க பலமா இருக்கணும் சாமி என்று வேண்டிவிட்டு அவள் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றாள். ஹாஸ்பிட்டல் சென்றவுடன் முதலில் மாதவனை தான் அவள் கண் தேடியது. அவள் அன்று புடவையுடன் வந்திருக்கவும் ஹாஸ்பிட்டலில் உள்ள அனைவரும், என்ன மலர்விழி, இன்னைக்கு சாரியெல்லாம் கட்டி சூப்பரா வந்திருக்க என்று என்ன விசேஷம் என்று அவளை அனைவரும் கேட்டார்கள். ஒன்னும் இல்லக்கா, சும்மாதான் என்று அனைவரிடமும் சமாளித்துவிட்டு அப்பொழுதும் அவளுடைய கண் மாதவனை தான் தேடிக்கொண்டிருந்தது. என்னாச்சு, இன்னும் மாதவன் சார் காணோம் என்று அவள் அப்படியே இருந்த பொழுது மாதவன் அவன் கண்ணில் பட்டான். மாதவன் மலர்விழியை பார்த்ததும் வாவ் என்று ஒரு நிமிடம் அப்படியே நின்றான். மாதவன் மலர்விழியை பார்க்க மலர்விழி மாதவனை பார்த்து அப்படியே நின்று கொண்டிருக்கும் பொழுது இருவரும் எதுவும் பேசாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். பிறகு அவளுடன் வேலை செய்யும் ஒரு நர்ஸு வந்து, என்னடி மலர்விழி என்று அவள் தோளில் தட்டும் போதுதான் அவள் சுய நினைவுக்கு வந்தாள். என்னடி மலர்விழி, புது பொண்ணு மாதிரி இன்னைக்கு புடவையில் வந்திருக்க, ரொம்ப அழகா இருக்க என்று அவர்கள் சொல்லவும் தேங்க்ஸ்கா என்று சொல்லிவிட்டு மாதவனை பார்த்தாள். மலர்விழியிடம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் மாதவன் ஒரு சுயநினைவுக்கு வந்தான்.
அப்பொழுதுதான் மலர்விழியை பார்த்து மாதவன், என்ன மலர்விழி, ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? 2 நாள் உங்க ஊர்ல என்ஜாய் பண்ணீங்களா என்று அவளை கேட்டான். ரொம்ப ஹாப்பியா இருந்தேன் சார், ஊர்ல இருக்கிறது சந்தோஷம்தானே என்று சொல்லிவிட்டு, சார் உங்ககிட்ட கொஞ்சம் நான் பேசணும், ஈவினிங் நீங்க ஃப்ரீயா இருப்பீங்களா என்று அவள் கேட்டாள். என்ன மலர்விழி பேச போறீங்க, இப்ப சொல்லுங்களே என்று மாதவன் கேட்டபோது, இல்லை சார், ஈவினிங் தான் உங்ககிட்ட கொஞ்சம் மனசை விட்டு பேசணும் என்று சொன்னாள். ஓ அப்படிங்களா, ஓகே மலர்விழி, ஈவினிங் நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், நீங்கள் சொல்லுங்க, எங்கே போகணும்னு சொல்லுங்க, நான் கூட்டிக்கிட்டு போறேன் என்று மாதவன் சொன்னான். இப்போ எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு மீட்டிங் இருக்கு, நான் கிளம்புறேன் என்று மாதவன் சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டான். மாதவன் சரி என்று சொல்லிவிட்டு போனதுக்கு பிறகு மலர்விழி மனதில் ஒரு தயக்கம் இருந்தது. எப்படி நம் காதலை மாதவனிடம் சொல்ல போகிறோம் என்று நினைத்து கொண்டே அன்றைய வேலையை அவள் பார்த்தாள். ஆனால் அவளுடைய மனதில் எப்பொழுது மாலை வரும் என்ற நினைப்பிலேதான் வேலை செய்து கொண்டிருந்தாள். மீட்டிங் முடிந்து வெளியே வந்த மாதவன் நேராக அவனுடைய கேபினுக்கு சென்றான். மலர்விழி நம்மிடம் என்ன பேசப் போகிறார், அதை மனசை விட்டு பேசணும் என்று சொன்னாலே என்னவாக இருக்கும்? ஆனால் என்னை காதலிக்கப் போகிறேன் என்று சொல்ல மாட்டாள் என்று எனக்கு தெரியும். ஆனால் என்ன ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கும்? மாதவன் ஒரே யோசனையில் இருந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு அப்படியே நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.